அருள்மொழி மணவாளனின் AM YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் RJ Shobana. இந்த ஒலி புத்தகம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐகானை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். இது அருள்மொழி மணவாளனின் சித்தி. அத்தியாயம் 2. தனது நிலையை உணர்ந்த உமா பாரதி வெறும் உமாவாக மாறிவிட்டாள். படிப்பை நிறுத்தியதிலிருந்தே காலை 5 மணிக்கு எழுப்பிவிட்டு வாசல் தெளிக்க வைத்து விடுவாள் அல்லிராணி. அன்று பழகியது இதோ இன்று வரை அலாரம் அடிக்காமலேயே எழுந்து விடுவாள். காலங்கள் ஓட முத்துராமனும் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து தன் தந்தை வைத்திருந்த 1 ஏக்கர் நிலத்தில் விவசாயமும் செய்ய ஆரம்பித்தார். சுற்று வட்டாரம் முழுவதும் புஞ்சை நிலம் என சொல்லப்படும் புன்சை நிலம்தான். ஆகவே சோளம் அல்லது பருத்தி, மிளகாய் என்று காலநிலைக்கு தகுந்தவாறு மாற்றி மாற்றி பயிரிட ஆரம்பித்தார். கொஞ்சம் கொஞ்சமாக வருமானம் பெருகவும் தங்கள் குடிசை வீட்டை மச்சி வீடாக மாற்றினார். கொல்லைப்புறம் கிணறு, குளியலறை, கழிப்பறை கட்டினார்கள். தரைத்தளத்தில் சமையலறை, 2 படுக்கையறை, பெரிய ஹால், மாடியில் 2 படுக்கையறை என்று வசதியான வீடு. எவ்வளவு வசதி இருந்தும் உமாவின் படுக்கை ஹாலில் ஒரு மூலையில்தான். நாட்கள் கடக்க பிள்ளைகள் பெரியவர்களாக மாறினார்கள். முத்துராமன் தன் மகள் வயதுக்கு வந்துவிட்டதால் அறையில்தான் இருக்க வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்ததால் மாடியில் உள்ள ஒரு சிறு அறை உமாவிற்கு வழங்கப்பட்டது. பெயருக்குத்தான் அது அவள் அறை. அங்கு அவள் இருப்பது 5 மணி நேரம்தான். ஆம், உறங்க மட்டுமே அந்த அறை. நாட்கள் கடக்க வீட்டில் முத்துராமனை தவிர மற்றவர்கள் அனைவரும் அவளை வேலைக்காரியாக நடத்தியதில் அவள் முழுதும் வேலைக்காரியாகவே மாறிவிட்டாள். காலங்கள் ஓட பிள்ளை பருவத்தில் இருந்து இளமை பருவத்தில் அடியெடுத்து வைத்தனர் சிறுவர் சிறுமியர். காளிமுத்துவின் மகன் கல்லூரியில் அடியெடுத்து வைத்த ஒரு வாரத்தில் உமாவிடம் தவறாக நடக்க முயன்றான். அவனை அடித்து தவறை திருத்த முயன்றாள். அவன் அடித்த அவள் கையை முறுக்கி அவளை அடக்கினான். ஒழுங்காக நான் சொல்வதை கேள் என மிரட்டினான். அவள் சிறிதும் பயம் இல்லாமல் அவனை அடித்து வெளியே விரட்டிவிட்டு சித்தியிடம் அவன் நடந்து கொண்டதை பற்றி கூறினாள். ஆண் பிள்ளை என்றால் அப்படித்தான் இருப்பார்கள், பெண் பிள்ளை நீதான் அடக்க ஒடுக்கமாக இருக்க வேண்டும் என்று இவளையே திட்ட ஆரம்பித்தார். அதில் வருந்திய உமா இனி சித்தியை நம்பி பயனில்லை என்று தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்தாள். நாட்கள் கடக்க அவனின் பார்வை உமாவை மொய்த்து கொண்டே இருந்தது.
காளிமுத்து மாமாவின் வீட்டிற்கு சென்று தெரிவிக்க அவளின் அத்தை வருந்தி மகனை கண்டிப்பாக கூற, காளிமுத்துவோ, என் மகன் அப்படிதான் இருப்பான், உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ என்று அவளை விரட்டிவிட்டான். இப்படியே நாட்கள் கடக்க மகன் போலவே காளிமுத்துவும் அவளை வம்பு பண்ண ஆரம்பித்து விட்டான். ஒரு நாள் உடல்நிலை சரியில்லாமல் காளிமுத்துவின் மனைவியும் இறந்து விட்டாள். அவள் இறந்து 3 மாதம் கழிந்து தன் அக்காவிடம் உமாவை தனக்கு திருமணம் செய்து தரும்படி கேட்டான் காளிமுத்து. அல்லிராணிக்கும் அவளை அவன் வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் தொல்லை இல்லை, திருமண செலவும் இல்லை என்று நினைத்து சம்மதம் கூற பொங்கி எழுந்து விட்டார் முத்துராமன். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? என் பிள்ளைய எதுக்கு நான் ரெண்டாம் தரமா கொடுக்கணும்? அதுவும் இவனுக்கு. என் பிள்ளை வயசு என்ன, உன் தம்பி வயசு என்ன என்று இருவரையும் திட்டுவிட்டு, இனி இத பத்தி வீட்டுல பேசுனீங்கன்னா யாரும் இங்க இருக்க முடியாது என்றார். அவரின் கோபத்தை கண்ட அல்லிராணியும் அதன் பிறகு சிறிது அடங்கிவிட்டாள். அவளின் மகள் கல்லூரியில் படிப்பை முடித்ததும் நல்லவரன் பார்த்து திருமணம் முடிக்க பேச முத்துராமன் மீண்டும் பெரியவள் இருக்கும் பொழுது சிறியவளுக்கு எப்படி மணம் முடிக்க முடியும் என்று கேட்டார். உமாவின் ஜாதகத்தில் தோஷங்கள் இருப்பதாகவும் சின்னவளுக்கு இப்பொழுது முடித்துவிட்டால் பெரியவளுக்கும் விரைவாக திருமணம் முடியும் என்று ஏதோ காரணம் சொல்லி திருமணத்தை நடத்தியே முடித்துவிட்டாள் அல்லிராணி. வரிசையாய் ஒவ்வொரு திருமணமும் அடுத்தடுத்து முடிய வருடங்கள் தான் ஓடியதே தவிர உமாவின் திருமணத்தை பற்றி அல்லிராணி ஒரு மூச்சு கூட விடவில்லை. அதை தாமதமாகவே உணர்ந்த முத்துராமனுக்கும் முன்போல் உடல்நிலை இல்லாததால் மகளின் திருமணத்தை நடத்த முடியாமல் தவித்தார். ஆஸ்துமா பிரச்சனை வந்து வேலைக்கு செல்வதே குறைந்துவிட அவருக்கு பணிவிடை செய்தால் தனக்கும் அந்த நோய் வந்துவிடும் என்று பயந்து அல்லிராணியும் அவருக்கு தனியறை கொடுத்து தன் கணவனை ஒதுக்கி வைத்து விட்டாள். அதுவும் நல்லதாகவே பட்டது உமாவிற்கு. தன் தந்தையை கவனித்துக் கொண்டு அவரது அறையிலேயே படுத்து உறங்க ஆரம்பித்தாள். மாடியில் தனது அறையிலோ ஹாலிலோ படுத்தால் காளிமுத்து அவன் மகனின் தொல்லை இருந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது தன் தந்தையின் அறையில் படுப்பதால் நிம்மதியாக உறங்கினாள். வீட்டிற்கு வந்த மருமகனின் கண்ணும் உமாவை எல்லை மீறி தீண்ட ஆரம்பித்தது. எப்படியும் ஏதாவது ஒரு நாள் இதிலிருந்து தன்னை இறைவன் காத்து விடுவான் என்ற நம்பிக்கையில் தன் தந்தையை கவனித்துக் கொண்டும் வீட்டு வேலைகளை செய்து கொண்டும் காலத்தை கடத்தி கொண்டு இருந்தாள். இதோ இன்று கொல்லைப்புறத்தில் குளிக்கச் செல்ல அவளை உரசியபடி வந்து நின்ற காளிமுத்து, என்ன உமா, இந்த மாமனை கண்டுக்கவே மாட்டேங்கிற என்று அவளை நெருங்கினான். அவனிடமிருந்து லாவகமாக விலகி வீட்டினுள் செல்ல முயல அவள் கையை பிடித்து இழுத்து, பதில் சொல்லுடி என்று கையை முறுக்கினான். சரியாக அங்கு வந்த முத்துராமன் காளிமுத்துவை தடுத்து, என்ன தைரியம் என் மக கைய பிடிக்கிற என்று அடித்து விட்டார். யோ மாமா, அக்கா வீட்டுக்காரன்னு பாக்குறேன், இல்லன்னு வையி திருப்பி அடிச்சேன் உயிரோட இருக்க மாட்ட என்று அவரை மிரட்டிவிட்டு தன் வீட்டிற்கு சென்று விட்டான். முத்துராமன் தன் மகளிடம் கையை கூப்பி, என்ன மன்னிச்சிடு உமா, உன்னை பாதுகாக்க தவறிட்டேன். 30 வயசுக்கு மேல ஆகியும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம இருந்துட்டமா. உன்னை விட சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டின்னு குடும்பமா இருக்காங்க. ஆனா உன் வாழ்க்கைய நான் இப்படியே விட்டுட்டேன், என்ன மன்னிச்சிடுமா என்று கண்ணீர் மல்க கேட்டார். அவரின் கையை பிடித்து இறக்கி, அப்பா தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்கப்பா, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் நல்லாதான் இருக்கேன்ப்பா. உங்க கூட இருக்கிற வர எனக்கு என்ன கவலை என்று அவருக்கு ஆறுதல் சொன்னாள் உமா. முத்துராமனின் குற்ற உணர்வு உமாபாரதியின் ஆறுதலில் குறையுமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.